ந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக்ரீம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹைகிரியும் பாஸ்வகே நேர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்குப் பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்ரோனோடு சேர்ந்திருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் கன்னியில் கேதுவும் சனி பகவான் கும்பத்துலேயும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்க இந்த வாரம் வரக்கூடிய பயிற்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி கார்த்தால் போகிற வைகாசி மாதம் பிறக்கிறது நம்ம வந்து சௌரமானன்ற வழக்கத்தை கொண்டு உள்ளோம் அதனால் வந்து சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வந்து சௌரமானமாக கொண்டாடி அது வந்து பிறப்பு அப்படின்னு சொல்லி வைகாசி மாதம் ரெண்டாவது மாதம் பிறக்கிறது அப்படின்றத சொல்கிறோம் இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் கார்த்தால எட்டரை மணி வரலும் மிதுன ராசிலேயே இருக்கார் அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நாலு ராசிகளை தாண்டி போகிறார் அஸ்த நட்சத்திரம் வரலாம் போகிறார் ராசிக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பூச நட்சத்திரம் வருது பூச நட்சத்திரம் பதிமூணாந்தேதி அன்றைக்கி அது ஒரு பெரிய விசேஷம் வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம் தைப்பூசம் பெரிய விசேஷம் இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சி அங்கே வந்து இது வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது இந்த வாரத்தில் வரக்கூடிய இன்னொரு விசேஷ நாள் அப்படின்னு போகும்போது அஷ்டமி அதாவது வளர்பிரை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது வளர்பிரை அஷ்டமி வந்து தேதி வருது நார்மலாக தேய்பிரை அஷ்டமிக்கும் வளர்பிரை அஷ்டமிக்கும் வந்து கால பைரவரை வணங்குவா இருந்தாலும் கால பைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிரை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது ஏன்னா வளர்பிரை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் கடனுடன் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கண் கண்துஷ்டி பிரச்ச தவிர வந்து உடல் நலத்தில் பாதிப்பு இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றம் வரணும் அப்படின்னா வளர்விலையில் வரத்தை கேட்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது போய் காலப்பயிரை அவரை வேண்டிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதாவது பத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி ஏகாதசி சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் அன்றைக்கி வந்து உண்ணா நோன்பு இருப்பாங்க ப சாப்பிட மாட்டாங்க சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கம் இந்த இது ஏகாதசியை பொறுத்தவரையும் பார்த்த வ வைணவர்களுக்கு பெரிய ஏற்றமான விஷயம் சரி இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் ரிச்சிக ராசிக்கு இருக்குது கார்த்தால் ஒரு எட்டரை மணி வர்லம் இருக்குது அதற்கு பிறகு தனுசு ராசி மகர ராசி கும்ப ராசி இந்த நான்கு ராசிகளுக்கு ரிச்சிகம் தனுசு மகரம் கும்பம் நான்கு ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமத்துக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்ச அவ்வளவு புது முயற்சி வேண்டாம் வெளிவூர் வலிவான பிரயாணம் வேண்டாம்ன்றது சொல்கிறோம் இந்த வாரத்தில் பார்த்த இந்த சந்திராஷ்டம தினத்தில் ஏதாவது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு கீரைக்கட்டு அதாவது இது அகத்தி கீரைக்கட்டு வாங்கி கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரப்பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்குது உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இது முதல்ல வந்து உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாத்தையும் அனுப்புங்க இந்த பிடிஎஃப் ஃபர்ஸ்டாக இது ஜாதகத்தை பிடிஎஃப் போட்டதுக்கப்புறம் அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கான்றதை பார்க்கணும் அது தவிர வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து ரெண்டு பெய மாற்றங்கள் ஏதாவது இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு இந்த சந்தியில் வரும்போது சில பேர்லாம் வந்து எனக்கு ராசி அப்படின்னு சொல்லுன்றப்பா விருச்சிக ராசியில் இருக்கும் அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் இருப்பா நாலாம் பாதத்தில் இருக்கும் அப்படியே வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வேண்டின்னு இருப்பா அர்ச்சனை பண்ணின்லாம் இருப்பா எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக ராசின்னு அந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கா முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து என்ன டிகிரியில் வந்து சந்திரபகம் இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மெல்லாம் பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் இன்றைய கோச்சாரத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்குமா என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் எங்களை அதுக்கு கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் நம்ம வந்து அதில் பேசலாம் சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் மறைஞ்சு இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கக்கூடியவர்னு சொல்லக்கூடியது மனசுக்குள்ள சில பயங்கள் இருக்கும் இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது விலக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு வந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம் ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல வந்து சூரிய பகவானும் வர சூரியனும் குருவும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் வந்து உங்களுக்கு புதிய வா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் வேலையில் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கர பகவான் மறைஞ்சிருந்தாலும் ரெண்டு பத்து அதிபதி ரெண்டு ஒம்பது அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் இதன் மூலியமாக பார்த்து இல்லைனா மறைந்த இடத்துலேருந்து திடீர் தனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது ரேஸு லாட்ரி ஷேரு இந்த மாதிரியான விஷயங்கள் அதாவது எந்த இடத்துல எக்ஸ்பெக்ட் பண்ணலையோ அந்த இடத்துலேயும் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சம சப்தமத்தில் செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல வர்றதுனால லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவா அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவா வீடு ஏதாவது விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் குரு வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அம்மையே போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் லாபஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ப பத்தாம் இடத்துல பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காத்தால் ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரார் பதினொன்றாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினைஞ்சாம் தேதி மாலை ஒரு ஆறு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக இரண்டாவது திருமணமாகும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிற சந்திர பகவான் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரல் பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய சந்திர பகவான் பதினெட்டாம் தேதி அதாவது பதினெட்டாம் தேதி கார்த்தால வரலம் இருக்கர் அதாவது பதினொ பதினஞ்சாந்தேதி மாலை ஒரு ஆறரை மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி கார்த்தால வரலம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஒரு எட்டரை மணி வரலாம் பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறது சனி பகவானால் பார்க்கப்படுறார் புணர்ப்பு யோகமனையை அமையிறது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எதிரிகள் அற்ற நிலையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான வாரம் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் சந்திரபகவான் ராசியில் வரும்போது குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குரு சந்திர யோகம் அமேர்ந்து கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது இருபதாம் தேதி வரலும் அங்கே இருக்கிற இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கேதுவும் சஞ்ச சஞ்சா சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால மன சஞ்சலங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா குரு பகவான் பார்க்குறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியம் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படித்த இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்குறதன் மூலியமாக எல்லா விதமான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் இந்த கவிதை எழுதுறவா கட்டுரை எழுதுறவா அதை தவிர வந்து படிக்க படிப்பு சொல்லிக் கொடுக்குறவா அதாவது ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸ் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த புத உண்டான பச்சை மோதிரத்தை போட்டணும் பச்சை இது பட்டாணி வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில் லக்ஷ்மி நாராயணன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும் லோகாசமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்